வணக்கம்.
வணக்கம். யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள். செய்தியாசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN.
அபிசா கணேசலிங்கம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். அமைதி கடவுள் நம்முடன் இருப்பதற்கான அடையாளம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினர் இலங்கை ஜனாதிபதியுடன் சந்திப்பு.
கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளை நிறுத்த கோரி இருபத்தி ஒரு நாளாக தொடர் போராட்டம்.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரவுன் அவர்களின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாள்.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை புதிய தலைமைத்துவ குழு பணி பொறுப்பேற்பு.
MANNAR மறைமாவட்ட மரியாயின் சேனையினர் யாழ் மறை மாவட்டத்திற்கு விஜயம்.
அல்லைப்பிட்டியில் அழகிய தோற்றத்துடன் புனித ஜுவானியார் ஆலயம். விரிவான செய்திகள். மோதல், சமத்துவமின்மை, சுற்றுச்சூழல் சீரழிவு, வளர்ந்து வரும் ஆன்மீக இழப்பு, உணர்வின் ஆழமான வடுக்கள் போன்ற சவால்களை தாங்கி நிற்கும் இவ்வுலகில் அமைதி என்பது வெறும் மனித சாதனை மட்டுமல்ல, கடவுள் நம்முடன் இருப்பதற்கான அடையாளம் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸ்டாக்ஹோமில் ஆவணி மாதம் பதினெட்டாம் திகதி ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நூறாவது ஆண்டு கிறிஸ்தவ ஒன்றிப்பு வார பங்கேற்பாளர்களுக்கு அனுப்பியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றும் நாம் அனைவரும் நல்லிணக்கம் மற்றும் அமைதியின் கைவினைஞர்களாக மாறவும், துணிவுடன் பிரிவினையை எதிர்கொள்ளவும், இரக்கத்துடன் அலட்சியத்தை எதிர்கொள்ளவும், காயமடைந்த இடத்தில் குணப்படுத்தலை கொண்டுவரவும் அழைக்கப்படுகிறோம் என எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் நாம் அனைவரும் அமைதி, நீதி மற்றும் அனைவரின் நன்மைக்காகவும் உழைப்பதுடன் எங்கெல்லாம் நற்செயலாற்ற முடியுமோ அங்கெல்லாம் அதனை செய்யவும், அதற்காக செபிக்கவும், ஒன்றிணைந்து பணியாற்றவும் கத்தோலிக்க திரு அவையின் உறுதிப்பாட்டின் அடையாளமாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ள திருத்தந்தை அவர்கள், கிறிஸ்து தனது திரு அவைக்காக விரும்பும் ஒற்றுமையை நம்மில் காணக்கூடியதாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினருக்கும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஆவணி மாதம் இருபதாம் திகதி கடந்த புதன்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இச்சந்திப்பில் நாட்டில் பல்வேறு இடங்களில் தற்போது நிலவும் முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாகவும் குறிப்பாக மாணவர்களின் கல்வி நிலை பற்றியும் கலந்துரையாடப்பட்டன.
இச்சந்திப்பில் கொழும்பு உயர் மறைமாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித், பேரவைத் தலைவர் பேரருட்தந்தை ஹெரல்ட் ஆண்டனி ஃபெரேரா மற்றும் பேரவை ஆயர்கள் கலந்து கொண்டனர். இலங்கையில் உள்ள மறைமாவட்ட ஆயர்கள் வருடத்திற்கு மூன்று தடவைகள் ஆயர் பேரவையாக ஒன்று கூடி திருஅவை விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி அவற்றிற்கான தீர்மானங்களை மேற்கொள்வதுடன் நாட்டில் நிலவும் பிரச்சினைகளிலும் கரிசனை காட்டி அவற்றை தீர்ப்பதற்கான வழிகாட்டல்களையும் வழங்கி வருகின்றனர்.
MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளை நிறுத்த கோரி MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசம் அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஆவணி மாதம் பதினெட்டாம் திகதி கடந்த திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இச்சந்திப்பில் ஆயர் அவர்கள் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி செயற்பாடுகள் தொடர்பாகவும் MANNAR பொது வைத்தியசாலையை மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டுவர வேண்டியதன் அவசியம் பற்றியும் ஜனாதிபதி அவர்களுடன் கலந்துரையாடினார். இவற்றை கேட்டறிந்த ஜனாதிபதி அவர்கள் இப்பிரச்சனைகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினருடனும் மக்களுடனும் பேச்சுவார்த்தை நடாத்தி இவற்றை நிவர்த்தி செய்ய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதிமொழி வழங்கியுள்ளதாக MANNAR மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளை நிறுத்த கோரி MANNAR மாவட்டத்தில் நடைபெற்று வரும் தொடர் போராட்டம் இன்று இருபத்தி ஓரு நாளாக தொடர்ந்து வருவதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரவுன் அவர்களின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த இருபதாம் திகதி புதன்கிழமை அல்லைப்பிட்டி புனித யுவானியர் ஆலயத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை ஜிம்ரவுன் அவர்கள் இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்த தீவகம் அல்லைப்பிட்டி பிரதேசத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருந்த போது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே நாள் வலிந்து காணாமலாக்கப்பட்டார். அவருடன் சேர்ந்து பயணித்த திரு வின்சென்ட் விமலதாஸ் அவர்களும் அருட்தந்தையுடன் காணாமலாக்கப்பட்டதுடன் இவர்களை பற்றிய உண்மையான தகவல்கள் இதுவரை வெளிவராமல் இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை புதிய தலைமைத்துவ குழு பணி பொறுப்பேற்கும் நிகழ்வு ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி சனிக்கிழமை இன்று யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் அருட்சகோதரி ஜோயிலின் ராஜி ஸ்டான்லி அவர்கள் மாகாண தலைவியாகவும், அருட்சகோதரி ஜெசிகா ஆல்பர்ட் பட்ரிக் அவர்கள் பொருளாளர் ஆலோசகராகவும், அருட்சகோதரிகள் மெட்ரில்டா வசந்தி, கிரேசா சூசைதாசன், சகாயநாயகி பஸ்டியாம்பிள்ளை, வயலட் ஸ்டானிஸ்லஸ் ஆகியோர் ஆலோசகர்களாகவும் தமது பணிப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளனர்.
சுண்டுக்குழி புனித யுவானியர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட பிப்லோஸ் தியானம் ஆவணி மாதம் பதினாறாம் திகதி தொடக்கம் இருபத்தி ஓராம் திகதி வரை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இத்தியானத்தை சென்னை அம்பத்தூர் அருளாலயம் தியான மைய இயக்குனர் அருட்தந்தை ரஃபேல் கூத்தூர் அவர்கள் தனது குழுவினருடன் இணைந்து நற்கருணை ஆராதனை, திருப்பலி, இறைவார்த்தை வழிபாடு, ஒப்புரவு அருட்சாதனம், விவிலிய காடு, குணமளிக்கும் அருட்சாதனம் மற்றும் குணமளிக்கும் நற்கருணை வழிபாடு என்பவற்றினூடாக நெறிப்படுத்தினார்.
இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் அனைவரும் இணைந்து பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
அல்லைப்பட்டி புனித ஜுவானியார் ஆலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா ஆவணி மாதம் பதினேழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தீவக மறைக்கோட்ட முதல்வரும் அல்லைப்பட்டி பங்கு தந்தையுமான அருட்தந்தை பெர்னார்ட் ரெக்னோ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து புனரமைக்கப்பட்ட ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அமலமரித்தியாகிகள் சபை மூத்த குரு அருட்தந்தை லூயிஸ் பொன்னையா அவர்களின் தொன்னூற்றி ஐந்தாவது அகவை தின நிகழ்வு ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியர் உயர் குருத்துவ கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் குறுமட சிற்றாலயத்தில் அருட்தந்தை லூயிஸ் பொன்னையா அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலியும் தொடர்ந்து பிறந்த தின நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் அருட்தந்தையின் உறவினர்கள் கலந்து அருட்தந்தையின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி சபித்தனர்.
ஜூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக MANNAR மறை மாவட்ட மரியாயின் சேனை கொமீர்சியத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட வெளிவிழா நிகழ்வு ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. சபை ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை அகஸ்டின் புஷ்பராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சேனையினர் யாழ்மறை மாவட்டத்தை தரிசித்து இலங்கையில் முதன்முறையாக மரியாயின் சேனை பிரசீடியம் உருவாக்கப்பட்ட பண்டியந்தாழ்வு புனித அன்னாள் ஆலயம், கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி, பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலயம், யாழ் புனித மரியன்னை பேராலயம், சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், யாழ் புனித மடுத்தினார் சிறிய குறுமடம் ஆகிய இடங்களை பார்வையிட்டு அங்கு இடம்பெற்ற நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வுகளில் MANNAR மறை மாவட்ட பங்கு பிரசீடியங்களை சேர்ந்த ஐநூற்றி ஐம்பது வரையான மரியாயின் சேனை அங்கத்தவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
கண்டி மறைமாவட்ட திருவழிபாட்டு ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாடு ஆவணி மாதம் பதினாறாம் திகதி சனிக்கிழமை புனித அந்தோணியர் பேராலய மண்டபத்தில் நடைபெற்றது. திருவழிபாட்டு ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை சுரேந்திர பிரகாஷ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை வியானி பெர்னாண்டோ, அருட்தந்தை ஐவன் ஜெயசுந்தர, அருட்தந்தை சார்ல்ஸ் மரியதாஸ் ஆகியோர் கலந்து நற்கருணை ஆன்மீகம் தொடர்பாக சிறப்புரையாற்றினார்கள். தொடர்ந்து குழு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை அல்வின் பீட்டர் பெர்னாண்டோ, அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் பங்கு பிரதிநிதிகள் பங்கு பெற்றிருந்தனர்.
இலங்கை கல்வித்துறை உயர்நிலையான கல்வி நிர்வாக சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போட்டி பரீட்சையிலும் நேர்முக தேர்விலும் வெற்றி பெற்று அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை லெபோன் சுதன் அவர்கள் கல்வி நிர்வாக சேவைக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளார். தற்போது பெரிய பண்டு விரிச்சான் மகா வித்தியாலயத்தில் பிரதி அதிபராக பணியாற்றி வரும் அருட்தந்தை அவர்கள் கடந்த காலங்களில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் கணிஷ இடைநிலை பிரிவு தலைவராகவும், முல்லைத்தீவு மாங்குளம் மகா வித்தியாலயம், MANNAR தேவன்பட்டி மகா வித்தியாலயம், மட்டக்களப்பு புனித மிக்கேல் தேசிய கல்லூரி ஆகியவற்றில் பிரதி அதிபராகவும் பணியாற்றியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளர் காலான்ஸ் நகர் புனித ஜோசப் மற்றும் மறைபணியாளர் புனித லூயி நினைவு நாள். ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை புனித மோனிகா நினைவு நாள். ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆயரும் மறைவுலனருமாகிய புனித அகுஸ்தீன் நினைவு நாள். ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகள் நினைவு நாள். ஆவணி மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை கன்னியான புனித ஜுப்ரேசியா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
உடுவில் மல்வம் பங்கு திருப்பாலத்துவ சபை சிறார்களை இணைத்து முன்னெடுத்த திருஜாத்திரையும் கள அனுபவ பயணமும் ஆவணி மாதம் பதினாறாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறார்கள் சாட்டிப்புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தை தரிசித்து அங்கு இடம்பெற்ற சிறப்புரை, விளையாட்டு நிகழ்வுகள், கடல் குளிப்பு என்பவற்றில் பங்கு பெற்றினர். தொடர்ந்து சின்னமடு புனித செபமாலை அன்னை ஜாத்திரை தலம், கரம்பொன் புனித செபஸ்தியார் ஆலயம் ஆகியவற்றை தரிசித்ததுடன் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற புத்தக கண்காட்சியையும் பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் முப்பத்தி ஐந்து சிறார்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
கொய்யாத்தோட்டம் மற்றும் தாளையடி செம்பியன் பற்று பங்குகளின் மறைக்கல்வி மாணவர்கள் இணைந்து முன்னெடுத்த ஒன்று கூடல் நிகழ்வு ஆவணி மாதம் பதினேழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை செம்பியன் பற்று குடாரப்பு புனித கார்மேல் அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. தாளையடி செம்பியன் பற்று பங்கு தந்தை அருட்தந்தை ஆதர் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருச்சிலுவை கன்னியர் சபை அருட்சகோதரிகள் ரெபேகா மற்றும் எல்சி ஆகியோர் கலந்து விளையாட்டுகள், மகிழ்வூட்டல் செயற்பாடுகள், குழு செயற்பாடுகள், கருத்துரைகள் ஊடாக மாணவர்களை வழிப்படுத்தினர். இந்நிகழ்வில் அறுபது வரையான மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
வட்டக்கச்சி பங்கு கல்மடு நகர் புனித பத்தாம் பத்திநாதர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ராஜ் டிலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது. பன்னிரெண்டாம் திகதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபதாம் திகதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றதுடன் அன்றைய தினம் காலை ஆலய பிள்ளைகளுக்கான முதன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வும் அங்கு நடைபெற்றது. செபமாலைதாசர் சபை அருட்தந்தை ஆண்டனி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் பதினோரு சிறார்கள் முதன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர். திருவிழா திருப்பலியை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை பரந்தன் பங்கு தந்தை அருட்தந்தை ஞான பிரகாசம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் முதன்முறையாக ஆலய வெளி வீதியில் புனிதரின் திருச்சொரூப பவனி நடைபெற்றதுடன் பவனி நிறைவில் ஆசீர்வாதமும் இடம்பெற்றது.
அன்று மாலை பங்கு மக்களுக்கான மகிழ்ந்திருப்போம் விளையாட்டு நிகழ்வுகளும் அங்கு இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பற்றியிருந்தனர்.
நாவாந்துறை புனித பரலோக அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை யூயின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆவணி மாதம் பதினைந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ஆறாம் திகதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதினான்காம் திகதி வியாழக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சுபமாலிதாசர் சபை அருட்தந்தை ஸ்டீபன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை ஆனைக்கோட்டை பங்கு தந்தை அருட்தந்தை ஏசுரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சொரூப பவனியும் ஆசிர்வாதமும் இடம்பெற்றன.
வளலாய் புனித மடுமாதா ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆவணி மாதம் இருபதாம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பதினோராம் திகதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் திகதி செவ்வாய்க்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சந்திரதாஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை ஒட்டகப்புலம் பங்கு தந்தை அருட்தந்தை அருள்தாசன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சொரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
இறை அழைத்தலை ஊக்குவிக்கும் முகமாக திருகோணமலை மறை மாவட்டத்தின் திருகோணமலை மறைக்கோட்ட பங்குகளின் திருப்பாலத்துவ சபை சிறார்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு ஆவணி மாதம் பதினாறாம் திகதி கடந்த சனிக்கிழமை அன்பொழிபுரம் புனித சதா சகாய அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட திருப்பாலத்துவ சபை இயக்குனர் அருட்தந்தை யூட் சர்வானந்தன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இமானுவேல் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் கரத்துறைகள் விளையாட்டுகள் என்பனவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மறைக்கோட்ட பங்குகளைச் சேர்ந்த முன்னூறு சிறார்கள் பங்கு பற்றியதுடன் குருமுதல்வர் அருட்தந்தை போல் ரொபின்சன், திருகோணமலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை சேவியர் ரஜீவா, குருக்கள், துறவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
MANNAR மறை மாவட்ட பள்ளிமுனை பங்கில் புனித லூசியா ஆலய கலைஞர்களால் முன்னெடுக்கப்பட்ட புனித லூசியாவின் வாழ்க்கை நாடக ஆற்றுகை பங்கு தந்தை அருட்தந்தை டெஸ்மன் குலாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் இருபத்தி மூன்றாம் திகதிகளில் புனித லூசியா விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. பள்ளிமுனை கிராம மக்களின் பாதுகாவலியும் கண்ணின் பாதுகாவலியும் கற்புக்கரசியுமான புனித லூசியாவின் வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கும் இவ்வாற்றுகையை அமரர் புலவர் லோப்பர் அவர்கள் எழுதியதுடன் இவ்வாற்றுகையில் நாற்பது கலைஞர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருவுள பணியாளர் சபையின் ஆரம்பகால மூத்த உறுப்பினரும் முன்னாள் நிரந்தர மறையாசிரியருமான அருட்சகோதரர் அந்தோணி மர்சலின் அவர்கள் ஆவணி மாதம் பதினேழாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தனது முதலாவது வாக்குத்தத்தத்தை சபையில் நிறைவேற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சபையின் நிரந்தர நிலையை அடைந்ததுடன் யாழ்ப்பாணம் மற்றும் MANNAR மறை மாவட்டங்களிலும் ஆன்மீக பணிகளாற்றியுள்ளார். அத்துடன் இவர் யாழ் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் பேரருட்தந்தை எரோம் எமிலியானுஸ் பிள்ளை அவர்களால் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு மறையாசிரியர் பயிற்சியையும் பெற்றுக்கொண்டார். அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்று இறைபணியாற்றி நல்லதொரு பணியாளராக எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ்ந்தவர். இவரின் பணிவாழ்விற்காக இறைவனுக்கு நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமைதி கடவுள் நம்முடன் இருப்பதற்கான அடையாளம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கை கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையினர் இலங்கை ஜனாதிபதியுடன் சந்திப்பு.
கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளை நிறுத்த கோரி இருபத்தி ஒரு நாளாக தொடர் போராட்டம்.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரவுன் அவர்களின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாள்.
யாழ் மாகாண திருக்குடும்ப கன்னியர் சபை புதிய தலைமைத்துவ குழு பணி பொறுப்பேற்பு.
MANNAR மறைமாவட்ட மரியாயின் சேனையினர் யாழ் மறை மாவட்டத்திற்கு விஜயம்.
அல்லைப்பிட்டியில் அழகிய தோற்றத்துடன் புனித ஜுவானியார் ஆலயம். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் கத்தோலிக்க செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
அபிசா கணேசலிங்கம்.